கோலப்பூல்
ஆ ஆ.
குல்ஃபு.
ஏ கோல்பூல் ஏ கோலப்பூல்
ஏ, குல்ஃபு இல்ல. ஏ, கு- ஃபுல்.
ஆ, சரி நெக்ஸ்ட் படிங்க
ம்.
என்ன ஏ
இது டேபிள் டென்னிஸ்
சரி. நெக்ஸ்ட்
இது என்னது ஆ. என்னடா
ஃபேஸ் இதான் ஃபேஸ் ஜஸ்மிகாவோட ஃபேஸ் ஐஸ் இதான் ஜஸ்மிகாவோட ஐஸ் மவுத் இதான் ஜஸ்மிகாவோட மவுத் சிரி இதான் ஜஸ்மிகாவோட இயர் நல்லா பிடிச்சி படிக்கலன்னு சொல்லிட்டு இழுக்கணும். இதான் ஜஸ்மிகாவோட நோஸ். அப்படியே பிடிச்சி பிடிச்சி கிள்ளி அப்படியே தூக்கி வீசிடணும். இது என்னதுடா
நீ சொல்லு ஜஸ்மிகா.
என்னோட காலு.
ஓ காலா?
ம்
நானும் காலுக்கு வால் முளைச்ச மாதிரி இருக்குன்னு நினைச்சேன்.
என்னோட கை என்னோட கை.
சரி நீ சொல்லு. உங்க உங்க உன்னோட கையாமா?
ஆமா
சரி சரி. ம் சரி சொல்லு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு. இது யாரு அப்ப?
யா
ஜஸ்மிகா.
ஆ.
சேச்சிக்கம்மா.
இது
சீமிக்கா மூஞ்சி.
அப்படியா?
ஆமா என்னோட
ஆ. ஆ
டூத்
என்னோட தீட்டு.
ஆ தீத்தா?
ஆமா.
தீத்தா எங்க இல்லையே.
டூத்து டூ
டூத் ஏ வாயா?
தூத்தல். ஆமா என்னோட வாய்.
யாரோட வாயி? சஸ்மிகாவோட வாயா?
ஆமா. ஏ என்னோட மூஞ்சி.
ஆ. உன்னோட மூஞ்சியா ஆ.
ஆமா என்னோட கண்ணு.
இரு.
என் கண்ணு.
உன்னோட கண்ணா எங்க உன் கண்ணு மாதிரியா இருக்கு எங்க பாப்போம்
ஆமா
வந்து
அட ஆமாடா ஜஸ்மிகா கண்ணு மாதிரி தான் இருக்கு.
ஆமா என்னோட காய்.
உன்னோட காதா?
உன்னோட காதன் எதுக்கும் செக் பண்ண ம் அந்த வளைவுல கரெக்டா ஆ உன்னோட காது
ம்
தீட்டு
இது சொல்லு ஈ.
டீத்தா ஈ இந்த பல்லு
இ
ப- ஐயோ பயமா இருக்கே.
கரப்பல்லா இருக்கு.
ஓடு அம்மா, தப்பிச்சிடுறா கைப்புள்ள.
ஏ பாயம்மா எல்லாம்
நீ பல்ல கட்டினியா? அல்ல டைனோசர் நினைச்சிட்டு பயந்து போயிட்டேன்.
தேனா ஏய் என் வாயில தேனை பூச்சிலா எல்லாம் தேனை பூச்சிலா இல்ல
நான் ட்ரெயின் போச்சுன்னு சொன்னேன்.
பழைய அழகாக்க பாரு.
எங்க ஈ காட்டு.
ஈ. பள்ளி பள்ளி ஈச்சி
அஹ், அப்புறம் படிப்பேன் வாங்க அஹ், அப்புறம் அப்புறம் என்னம்மா இருக்கு
பயமா இருக்கு.
பைப்பையா பைப்பையா பள்ளி இல்ல
எங்க இருக்கு?
நான் கைக்க மாட்டேன் என்னைய அழகான பல்லு
அம்மா பாமா கும்மா.
பைப்பையா பைப்பையா வேணாம் ஏ- ஏ- என்னது என்னைய மூஞ்சி ஆமா என்னுடைய வாய் ஆமா என்னுடைய என்னோய ஏ
அஹ், அஹ். இது உன்னோட மூஞ்சியா அழகு குட்டிடி என் செல்லமணி உன்னோட வாயாடி அஹ். என்னது இயரா
ஏறான்
ஆமா என்னோய தீட்டு
சரிங்கடி தள்ள மண்ணி ஆ டீத்தா
என் மூக்கு.
ஆ உங்களோட மூக்கா?
ஆமா என்னோய காலு.
உங்க காலா
மூக்கை பிடிச்சி கிள்ளி வச்சிருவோம்
ஆமா என்னோய
இது பாப்பாவோட காலா? ஆமா உன் கால் மாதிரிதான் இருக்கு.
ஆமா.
இந்த இந்த விரல் மட்டும் தனியா தெரியுது. ஆமாடா.
ஆமா.
ஆ
அப்புறம் இன்னொன்று இதான் ஜஸ்மிகாவோட கை.
ம். என்னோய குளிச்ச நல்லா இருக்கா?
கொலுசு சூப்பரா இருக்கு.
குளிச்ச தொலைச்சிட்டா.
கொலுசு தொலைச்சிட்டியா?
ஆமா
ஏன் நீ பத்திரமா வச்சுக்கிறணும்ல.
என்னோய கதி.
உன்னோட கையா?
ஆமா ஏய்.
சரி சூப்பர் சூப்பர்.
நெக்ஸ்ட்டு.